அங்குசா பூசாங்கு கரும்பு வில்லும் சிற்றுடுக்கும் குடமும் சீர்த்தாளை இந்த மார்த்தாண்ட விளையில் குடியிருக்கின்ற ஸ்ரீதேவி பத்ரீஸ்வரி அம்மனை துதிப்போர்க்கு எக்காலமும் தீங்கில்லையே. வெள்ளை தலையுடுத்தி வெள்ளை பணி போண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடினை சரியாசனம் வைத்த தாயே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை அங்கைகளாம் திரை போலும் எகித்தனை.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்த இளம் பிறை போல வயிற்றனை.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை அங்கைகளாம் திரை போலும் எகித்தனை.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்த இளம் பிறை போல வயிற்றனை.
நந்தியன் மகன் தன்னை ஞான கொழுந்தினை, நந்தியன் மகன் தன்னை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
போட் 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 போட். என் மகன் தன்னை ஞான கொழுந்தினை, நந்தியன் மகன் தன்னை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தொந்தனித்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தோம் தனித்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகளே.
தந்தத்தோடு பானை தாளம் சிற்றோடு கை பம்பையோடு,
தந்தத்தோடு பானை தாளம் என்றோடு கை பம்பையோடு,
தந்தத்தோடு பானை தாளம் சிற்றோடு கை பம்பையோடு தொந்தனித்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனித்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆதி பொன்வெள்ளி கைலாயத்தில்
ஆதி கைலாயத்திலே
பகவானும் பகவதியும் ஆனந்தமாக வீற்றிருக்கிறார்.
அம்மையப்பனாக இந்த ஈரையிலே பவனங்களிலே தலைமை குடும்பமாக பொன்மையும் சேர்ந்த கைலாயத்திலே பகவானும் பகவதியும் ஆனந்தமாக குடியிருக்க
சரி, ஆஹா, அந்த ஆதி பொன்வெள்ளி கைலாய மலை
அந்த ஆதி பொன்வெள்ளி கைலாய மலை
எப்பேற்பட்ட மலை தெரியுமா ஐயா?
எப்பேற்பட்ட மலை அம்மா?
அதவனு கீழ் கடலில் குளித்தெழுந்த காலையிலே,
குளித்தெழுந்த காலையிலே,
அதவனு கீழ் கடலில் குளித்தெழுந்த காலையிலே
குளித்தெழுந்த காலையிலே
ஆதி சிவன் மாமலையும் மாமலையும்
மாமலையும்
பொன்மயமாய் காட்சி தரும் காட்சி தரும். பொன்னருகில் போவது போல் ஓடி வரும் பேரருவி.
ஒளி வரும் தேனருவி,
பொன்னருகில் போவது போல் ஓடி வரும் பேரருவி.
ஒளி வரும் தேனருவி,
பூமகளின் மேனியெங்கும் மேனியெங்கும்
மேனி எங்கோ
பூத்த மலர் பொன்னும் ஆகும் பொன்னும் ஆகும். காலை வேளையில் ஆதவனுடைய செங்கதிர்கள் பட்டு
அதிகாலை பொழுதிலே அந்த சூரியனின் கதிர்கள் தானும் பட்டு
கைலை மலை தங்கமயமாகவே காட்சியளிக்கிறது.
தக தகவென மின்னுகிறது கைலாய மலை.
உச்சி வேளைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி காட்சியளித்ததா?
அந்த உச்சி நல்ல பொழுதிலே எப்படி அம்மா காட்சி தருகிறது?
பட்டப்பகல் வேளையிலே பனிமலையில் பட்ட ஒளி
ஆமாம்மா, அப்படி பட்டப்பகல்.
வேளையிலே பனிமலையில் பட்ட ஒளி.
எட்டு நல்ல திக்குகளில் எட்டு நல்ல திக்குகளில் வெள்ளி ஒளி போல் காட்சி தரும்.
ஆமா, ஓடே.
மாலை வெயில் பட்ட ஒளி மரகத மாமலையா.
ஆமா,
மாலை வெயில் பட்ட ஒளி மரகத மாமலையாகும். அந்தியிலே அம்மலையோ நீலமலை போல் விளங்கும். பொன் போன்ற மேனியிலே புலித்தோலை தானொடுத்தி செஞ்சடையில் மின்னுகின்ற கொன்றை மலர் தானணிந்தே முப்புறத்தை எரித்த வாடாத புன்னகையா.
ஏ
முப்புறத்தை தான் எரித்த வாடாத புன்னகையா எப்புறமோ தான் செழிக்க எம்பெருமான் வீற்றிருந்தார். பொன் போன்ற மேனியிலே புலித்தோலை தானுடுத்தி
புலித்தோலை உடுத்தி
சூலமும் கபாலமும் கையில் வைத்திருக்கின்ற சிவபெருமானுடைய அழகு,
அந்த சிவபெருமானுடைய அழகு, பகவானுக்கு செஞ்சடை அழகு,
செஞ்சடையே அழகு, பராசக்திக்கு நெற்றி அழகு,
ஞானத்தை தருபவள் இந்த மார்த்தாண்டன் விளை பத்ரேஸ்வரி அம்மன்.
ஞானாம்பிகை முத்தமிழ் செல்வி தத்துவ நாயகி.
ஆமா,
சுவாமியுடைய வாமபாகத்தில் அம்மை உமையவள் உமா மகேஸ்வரி,
ஆனந்தமாக வீட்டிருக்க.
வாமபாகத்தில் இடப்பக்கத்திலே அம்மை உமையவள் வீற்றிருக்கிறாள்.
ஆமா,
முப்பத்தி முக்கோடி தெய்வார்கள்,
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், நந்தீஸ்வரன், கெம்புருடன், ஆமா,
நாரதர், கின்னரர், சித்தர், மருத்துவர், யோகியர் அனைவரும் தேவாதி தேவா தெய்வ முதல்வா என்று போற்றி வணங்கி பாட,
போற்றி வணங்கி பாட.
பகவானும் சக்தியும் கள்ளம் கபடமற்று வெள்ளிப்பனிமலையில் வீற்றிருக்கிறார்.
ஆமா, ஆனந்தமாக வீட்டிருக்க.
ஐயா, ஈரு ஏழு பதினான்கு லோகத்திற்கும் படியிழக்கக்கூடிய பகவான் யார் ஐயா?
என்னம்மா? அந்த கைலை நாதன் கரைக்கண்ட பெருமான் காருண்ய மூர்த்தி அவர் தாமா ஏழு பதினாலு லோகத்துக்கும் படியெடுக்கணும்.
ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதி கருணை வடிவாக இருப்பவன் சிவபெருமான்.
ஆஹா,
என் பெருமானுடைய அன்றாட கடமையை படியளப்பது.
படியளப்பது படியளப்பது.
சுவாமி படியளக்கிறார் என்றால் அந்த படியரிசியை அளந்து கொடுப்பது யாரு?
ஆஹா, தேவி ஆதி பராசக்தி.
ஆதிபராசக்தி அம்மா தான் படியரிசியை அளந்து கொடுக்கும்.
என்னை வெத்தவ எங்க அம்மா பார்வதா தேவி தான் படியரிசியை அளந்து கொடுப்பா.
ஆஹா,
யாரு? ஈஸ்வரி ஆதிபராசக்தி.
ஆமா, இவர் வாங்கிட்டு ஊரெல்லாம் படியளக்க வருவார்,
சரி.
ஆமா, உலகை காக்கும் பரம்பொருள்.
நாடெல்லாம் படியளப்பார்.
ஆமா,
ஆமா,
ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்ற பகவான் படியளப்பதை தேவி ஒவ்வொரு நாளும் படியரிசியை அளந்து அளந்து கொடுப்பாள்.
சரி. ஆமா
சுவாமி படி அளந்துட்டு வருவார்.
ஆமாதாயி,
இது அன்றாட கடமை.
கடமை கடமை.
காலையில் சென்றால் மாலையில் தான் வருவார்.
மாலையில் சென்றால் வீட்டில் வந்து இருப்பார்.
காலையில போனான்னா மாலையில தான் வருவார்.
ஆமா, எங்கம்மா? கைலாயத்துக்கு.
கைலாயத்துக்கு மாலையில எங்க
அதான தாயி, நான் படியளக்க மாலையிலையும் வருவார் போலுக்குன்னு நினைச்சேன் நான்.
மாலை வேளையில வரமாட்டார்.
சரி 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 சரி, அதான தாயி.
ஆமா, பிரதோஷத்து அன்னைக்கு தான் வருவாரு சுவாமி.
பிரதோஷ அன்னைக்கு எல்லாருக்கும் காட்சி தந்து அவர் பாலாபிஷேகத்தை வாங்கி அப்படியே ஜம்முன்னு இருப்பார்.
எல்லாருக்கும் காட்சி கொடுக்க காட்சி கொடுக்க. ஆமா,
சரி.
ஆ
சுவாமி வந்து அபிஷேக பிரியர் சிவபெருமான், மகாவிஷ்ணு நாராயணன் ஆபரண பிரியர்.
சரி, அலங்கார பிரியர்.
ஆமா, அவர் ஆபரணம் அலங்காரம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆமதாயி.
இவருக்கு அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆகா ஆகா ஆகா.
அந்த கைலாச கோட்டையில் பகவானும் பகவதியும் ஆனந்தமாக வீற்றிருக்கிறார்.
கோட்டையிலே ஆனந்தமாக வீட்டிருக்கேன்.
என் தாய் என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறார்?
உலகை அளந்து பார்க்க வேணும் உமையவளும் எண்ணம் கொண்டாள்.
உமையவளோ எண்ணம் கொண்டா,
உலகை அளந்து பார்க்க வேணும் உமையவளும் எண்ணம் கொண்டாள்.
உமையவளோ எண்ணம் கொண்டா,
சிவபெருமானை தான் வணங்கி தான் வணங்கி
தான் வணங்கி
சிங்காரி ஏதோரை பணியதோரை பாள். ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ.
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 அன்பான தாயாரோ.
அகிலத்தின் நிலையறிய நிலையறிய
நிலை.
நிலையறிய.
அவதரிக்க எண்ணம் கொண்டாள் பார்வதியாள்.